பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்தியாவில் பல லட்சம் கோடிக்கு முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் வக்ஃபு போர்டு என்ற நிறுவனத்தின் கீழ் இருக்கின்றன. இந்த சொத்துக்கள் இந்த இந்தியாவினுடைய பல முக்கியமான நகரங்களில் இருக்கிறது. சென்னையை போல கல்கத்தா, பாம்பே, டெல்லி, இப்படி விலைக்கு வாங்க எட்டாத இடங்களிலெல்லாம் வக்ஃப் போர்டோடைய சொத்துக்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிக்கிற ஒரு சட்டத்தை வக்ஃபு போர்டு மசோதா திருத்த சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்து, வக்ஃபு போர்டு திருத்த மசோதா என்று ஒன்றை கொண்டு வந்து அதை மொத்தமாக கையகப்படுத்துவதற்கு மத்திய அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒருமனதாக தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேறியிருக்கிறது. இந்த தீர்மானத்திற்கு முழு மூச்சாக உழைத்த அத்தனை பேருக்கும், குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்வோம். இந்த முயற்சி அந்த சட்டத்தை நிறுத்துவதற்கு பயன்பட்டால் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய வெற்றியாகவே அது முஸ்லிம் சமுதாயத்துக்கு இருக்கும். ஏற்கனவே NRC சம்பந்தமாக தமிழக அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது பதவி ஏற்றவுடன். ஆனால் அந்த திட்டத்தையே கடைசியில் அந்த திட்டத்தினுடைய பல்வேறு குறைபாடுகள், அதில் நடந்த ஊழல்கள் இவற்றால் அதை கைவிட்டது. அதே போல இதையும் மத்திய அரசு கைவிடும் என எதிர்பார்ப்போம்.